என் பெயர் ஆயிஷா நடராஜன் நாங்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த அற்புதமான டைனோ கதைகளை சொல்வதற்காக இங்கு வந்திருக்கிறோம் இந்த கதைகளை நாங்கள் சொல்லவில்லை எங்களுக்கு இந்த டைனோ குட்டிஸ்தான் சொல்லுகின்றன இவை இரநூத்தி முப்பத்தோரு மில்லியன் ஆண்டுகள் முன்னால் இருந்து டைம் டிராவல் பண்ணி வந்துட்டாங்க இவங்க எங்களுக்கு சொல்ற கதையை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம் இவங்க பேர் டைனோ இவங்க பேர் இப்போ நாம முதல்ல இன்றைய போவோம் ஃபேக்ட் எங்க இருக்கு பாருங்க எங்க வச்சிருக்காங்க எடுத்துக் கொடுங்க பியூட்டிஃபுல் இன்றைய இண்டோசரஸ் என்றே ஒரு டைனாசர் இருக்கிறது இருந்திருக்கிறது இரநூத்தி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாமிச உண்ணியாக இந்த புவியில் பிரம்மாண்டமாக அது வளம் வந்தது இண்டோசரஸ் என்கிற இந்த டைனோசரின் புதை படிவம் நம்முடைய ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் கிடைத்தது கிடைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இந்த டைனோசர் தான் தமிழகத்திலிருந்து முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட டைனோசர் அதனுடைய பெயரே இண்டோசரஸ் இதே மாதிரி டைனாஸ்கர் மெடகாஸ்கரிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஒரு காலகட்டத்தில் மெடகாஸ்கரும் இந்தியாவும் ஒன்றாக இருந்திருக்கலாம் என்கிற ஒரு இணக்கமான ஒரு விஷயத்தை கூட புவியியலாளர்கள் பேசுகிறார்கள் டைனோ கதைகளுக்குள் நுழைவோம் கதை எடுத்துக் கொடுங்க கதை எங்கே இருக்குது ஃபேண்டாஸ்டிக் இந்த எபிசோடில் கதையை நமக்கு வழங்குவவர் டயானோ டயானோ வழங்கியிருக்கிற கதை டயானோவின் நடனம் இந்த டயானோ சின்ன வயசில் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்களாம் இவங்க சின்ன வயசு ட டைனாசர் தானே அதனால் அவங்களுக்கு நடனம் ரொம்ப நல்லா ஆட வரும் நீங்கள் என்ன நடனம் ஆடுவீங்களா பரதநாட்டியம் வெரி குட் நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்களா சூப்பர் இவங்க எல்லாருமே நடனம் ஆடக்கூடிய குட்டிஸ் அதே மாதிரி தான் அவங்களும் இருந்திருக்காங்க ஆனால் எல்லாருமே ஐயா இப்படிலாம் டான்ஸ் ஆடுறிய இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு பதிலாக ஒழுங்காக வேட்டை கற்றுக்கோ நீ வேட்டையாடாமல் போனால் உன்னைய மற்றவங்க வேட்டையாடிடுவாங்க ஆடிடுவாங்க அப்படின்னு பயங்கரமாக திட்டியிருக்காங்க ஆனால் அவங்க அதை பற்றி கவலையே படலை ஒரு நாள் காட்டில் இவங்க ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் பொழுது பல வகையான பூச்சிகள் எல்லாம் அங்கே இருக்கிறத பார்த்தாங்க அதில் ஒரு தேனி சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இவங்கக்கிட்ட நான் நீங்கள் ரொம்ப நாளாக டான்ஸ் ஆடுறீங்களே அப்படின்னு பேச ஆரம்பிச்சுது அவங்களோட சேர்ந்து இந்த டயானா அப்படியே கூட டான்ஸ் ஆடிக்கிட்டே போய் ஒரு பிரம்மாண்ட தேன் கூட பார்த்தாங்க தேன் கூடுகளை தேனீக்கள் எப்படி கட்டும் எப்படி இந்த தேனீக்கள் செடி செடியாக போய் அழகாக அங்கிருந்து மகரந்தங்களை எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து தேனா மாற்றுது ஆக்சுவலி பூக்களுக்குள்ள தேன் இல்லை தேனை தேனாக மாற்றுவது நம்ம தேனீக்கள் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிது கண்டுபிடிச்சது மட்டும் இல்லை இந்த தேனீக்கள் எவ்வளோ அழகாக அங்கே போய் அவங்களால் அதை செய்ய முடியுது எப்படி செய்கிறாங்க என்ன மாதிரி அதுக்குள்ளே தேனையெல்லாம் உள்ளே போட்டு வைக்கிறாங்க இது எல்லா வித்தையையும் கற்று ரசித்து கொண்டு திரும்பி வந்து இந்த டயானா தன் அப்பா அம்மா கிட்டையும் டைனோக்கிட்டையும் தன் நண்பர்கள்கிட்டையும் அழகாக தேனீக்களுடைய கதையை சொல்லுச்சு நமக்கு ஒரு திறமை இருந்தால் அது நமக்கு நட்புகளை கொண்டு வரும் நிறையா பேருடைய நேசத்தை கொண்டு வரும் நம்மை அது இன்னும் அறிவில் வளர்த்து விடும் எனவே திறமைகளை வளர்த்துக் கொள்வோம் இதுதான் கதை இப்போ நம்ம கேள்விக்குள்ள போலாமா இருக்கு கேள்வி புவி இந்த பூமியில் இருக்கிற மனுஷங்க எல்லாரும் சேர்ந்து குதிச்சா உங்களுக்கு குதிங்க தெரியுமா குதிங்க பார்ப்போம் எல்லாரும் சேர்ந்து குதிச்சா இந்த பூமி நவுந்துருமா இதுதான் கேள்வி அனைத்து மனிதர்களும் சேர்ந்து ஒரே நேரத்தில் குதித்தால் பூமி நகர்ந்து விடுமா நகராது உனக்கே தெரிஞ்சிருக்கு வெரி குட் இந்த பூமி நகராது ஏன் எல்லா மனிதர்களும் பலமுறை குதித்தாலும் பூமி நகராது அதை பூமி உணரக்கூட உணராது ஏனென்றால் தி கலெக்டிவ் ஃபோர்ஸ் ஆஃப் த ஜ் இஸ் நெக்லிஜிபிள் கம்பேர்ட் தி மாஸ் இந்த பூமியினுடைய மிகப்பெரிய அந்த நிறை அந்த நிறையோடு ஒப்பிடும்போது இந்த மனிதர்களினுடைய எடை ஒன்றுமே இல்லாதது ரெண்டாவது நியூட்டனுடைய மூன்றாவது இயக்க விதி என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு விசை நீங்கள் குதிக்கிறீங்கன்னா உங்களை எதிர்த்து குவிப்பு விசை இன்னும் அதிகமாக செயல்படும் எனவே பூமி அசையாது அப்படியே தான் இருக்கும் பூமி அதை உணரக்கூட உணராது என்பது தான் இந்த கேள்விக்கான விடை இப்போ நம்ம இந்த எபிசோடை க்ளோஸ் பண்ணிக்கலாமா தேங்க்யூ சொல்லுவோமா தேங்க்யூ